அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நமக்கு group two A mains அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய ஐந்து யூனிட்டில் first unit where to study அப்படின்றது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். Unit two அதற்கான where to study தான் இந்த பதிவாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய சோர்சஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய புக்கை எடுத்து எதையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால நம்ம நிறைய புத்தகங்களை புரட்டி பார்த்து எல்லா டாபிக்ஸையும் புரட்டி பார்த்து தான் நம்ம இது ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால நமக்கு இது கொஞ்சம் டைம் எடுக்குது. ஏற்கனவே நம்ம யூனிட் ஒன் போட்டு நம்ம நேற்று போட வேண்டியது நேற்று கொஞ்சம் லேட் ஆனதுனால ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு. இதனால தான் உங்களுக்கு லேட் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். நிறைய புத்தகங்களில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அதே போல் இந்த தமிழ்நாடு குறித்த சிறப்பு பார்வையுடன் மாநில நிர்வாகம் அப்படின்றதுல இருந்து முப்பது கேள்விகள் கேட்க போகிறாங்க. ஸோ இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு யூனிட். அதாவது முப்பது சதவீத கேள்விகள் இதுலேருந்து மட்டுமே வரப்போகுது அப்படின்றப்ப ரொம்ப முக்கியமான ஒரு யூனிட் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரே புத்தகத்தில் படிக்க முடியாது. இது பள்ளிப்பாட புத்தகங்கள் லெசன் அங்கங்கே எடுத்து கொடுத்துருக்கோன்றதுனால இது பள்ளிப்பாட புத்தகம்னு போட்டிருக்கோம். ஆனால் ஒரே புக்கில் இதை படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்க முடியாது. இங்கே பாலிட்டிக்கு ப்ரிலிம்ஸில் இல்லாத விஷயங்கள் நிறைய இருக்குது. நமக்கு யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன விஷயங்கள் படித்தோமோ, ப்ரிலிம்ஸுக்கு என்ன விஷயங்கள் படித்தோமோ அது அப்படியே தான் அங்கே இருந்துச்சு. ஆனால் இங்கே நமக்கு அப்படி இல்லை, வித்தியாசமாக இருக்குது. ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட் யூனிட் இது கொடுத்துருக்காங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அங்கங்கே பேச வேண்டியது இருக்குது. இப்போ இந்த இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ப்ரிலிம்ஸ்லேயே படிச்சிருப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். இந்த மாநில அரசு உள்ளாட்சி அமைப்புகள் இது வரைக்கும் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் ப்ரிலிம் சிலபஸ்லேயே. இது வரைக்கும் தான் நமக்கு ஸ்கூல் புக்லேயும் இருக்குது. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய டாபிக்ஸ்க்கு ஸ்கூல் புக்கில் அவைலபிலிட்டி இல்லை அப்படின்றதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அப்போ அதுக்கு எங்கெங்கே படிக்கணும், என்ன விதத்தில் படிக்கணும், என்ன ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? அதை பார்த்தீங்கன்னா இந்த இந்த டாபிக் இந்த இருக்கு இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கா வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் நிர்வாகம் ஆளுகை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இருக்குது. இன்னும் நிறைய புத்தகங்கள்ல இருக்கலாம். இந்த புத்தகம் கா வெங்கடேசன் ஆத்தர் புக் அப்படின்னாலே ஒரு நமக்கு ஒரு நேம் இருக்கு இல்லையா? அதுக்காக நம்ம இந்த புக்கை வாங்கி படிக்கிறது நல்லது. தகவல்களும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே போல் இந்த மாவட்ட நிர்வாகம் அப்படின்றதற்கும் சேம் புக்கு கா வெங்கடேசன் புக்கில் நமக்கு அந்த விஷயங்கள் அதில் தான் இருக்குது. இந்த ரெண்டு டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறு ஏதாச்சும் சோர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக படிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த புக்கு வாங்கி படிச்சுக்கலாம். இந்த புக்கோடைய ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ் அறநூறுவா போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஆஃபரில் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு சில வெப்சைட்ஸில். கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி இதில் படிச்சுக்கலாம். ஓகேவா? இதுதான் மேட்ரு. அடுத்து இந்த மின் ஆளுகை கொள்கை, அலைபேசி ஆளுகை முன்னெடுப்புகள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நமக்கு யூனிட் நைனில் படிச்சிருப்போம். யூனிட் நைனில் மின் ஆளுகை கொள்கை, அதன் சார்ந்த இந்த சிறப்பு நிறுவனங்கள், முகமைகள், அதெல்லாம் அந்த யூனிட் நைன் புக்கில் ப்ரிலிம்ஸுக்கு நீங்கள் எங்கே படிச்சீங்களோ அங்கே தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அங்கே நீங்கள் படிக்கலை அப்படின்னா நீங்கள் இதை புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கில் இது எங்கேயுமே கிடையாது. இந்த டாபிக் எங்கேயுமே கிடையாது ஸ்கூல் புக்கில். நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்திருப்பீங்க, ஏதோ ஒரு புக்கில் படிச்சிருப்பீங்க, அந்த புக்ஸில் படிச்சுக்கலாம் அப்படின்றதா கொடுத்துருப்போம். அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக கேள்விகள் இருக்கும் இந்த மின்னாளுகையை பொறுத்த வரைக்கும். அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நலத்திட்டங்கள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து படிக்க சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இந்த சேம் புக்கு கா வெங்கடேசன் அந்த நம்ம ஏற்கனவே மேலே சொன்னோம் இல்லையா, அதே புக்கு தான். அந்த இந்த மூணு டாபிக்ஸும் நமக்கு இந்த கா வெங்கடேசன் அவர்களுடைய புத்தகத்தில் படிக்கிற மாதிரி இருக்கும். அந் அந் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸில் அங்கங்கே படிக்கிறப்ப இந்த திட்டங்கள் அங்கங்கே பார்ப்போம், எக்கனாமிக்ஸ் பார்க்குறப்ப பார்ப்போம். ஸோ எக்கனாமிக்ஸ் நம்ம கண்டிப்பாக படிக்க தான் போகிறோம். யூனிட் ஃபோர் எக்கனாமிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது படிக்கிறப்ப நம்ம அங்கங்கே பார்ப்போம். ஸோ இதுக்கு தனியாக டைம் ஒதுக்கி படிக்க தேவையில்லை. வாங்கினீங்க அப்படின்னா இங்கே படிப்போம், அது இல்லாமல் இங்கே படிப்போம். இல்லை அப்படின்னா நீங்கள் இதுவும் இது பண்ணல, இந்த ஃபஸ்ட் விஷயம் பண்ணல அப்படின்னா ஸ்கூல் புக்ஸில் நீங்கள் அங்கங்கே ரீட் பண்ணுறப்ப படிப்பீங்க மற்ற யூனிட்ஸ் படிக்கிறப்ப. இல்லைனா நீங்கள் unit eight and unit nine படிச்சிருப்போம்ல ப்ரிலிம்ஸுக்கு ப்ரிலிம்ஸுக்கு யூனிட் நைனில் பொறுத்த வரைக்கும் நமக்கு திராவிட அரசாங்கங்கள், அதாவது திமுக ஆட்சியில் தமிழகம், அதிமுக ஆட்சியில் தமிழகம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸ் படிச்சிருப்போம். அப்போ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் யூனிட் நைனில் தமிழக அரசியல் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அது அந்த தமிழக அரசியல் வரலாறுலாம் நமக்கு என்னென்ன கவர்மெண்ட் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க, என்ன இயரில் கொண்டு வந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே படிச்சிருப்போம். ஸோ ப்ரிலிம்ஸில் இருந்த விஷயங்கள் நம்ம இங்கே நிறையா எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் அந்த ஸ்கூல் புக்ஸில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிள் தமிழ் புக்கில் கூட நம்ம கொடுத்துருப்பாங்க, நமக்கு பெண்களுக்கான நலத்திட்டங்கள் பற்றி தமிழ் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஊரக திறனறிவு திட்டம் அப்படின்றத பற்றி நமக்கு தமிழ் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம யூனிட் நைனை நம்ம அங்கேயும் யூஸ் பண்ண போகிறோம். இந்த இந்த மின்னாளுகை யூனிட்டுக்கும் யூஸ் பண்ண போகிறோம், இந்த நலத்திட்டங்கள் யூனிட்டுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். வேற இந்த யூனிட் நைனில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு கல்வி சார்ந்த திட்டங்கள் நம்ம படிச்சிருப்போம், சுகாதாரம் சார்ந்த திட்டங்கள் படிச்சிருப்போம், நமக்கு சமூக நீதி அப்படின்னு சொல்லியே ஒரு டாபிக் இருக்கும். அந்த சமூக நீதி அப்படின்னா பழங்குடியினர் அவங்களுடைய மேம்பாட்டுக்கான திட்டங்கள், மகளிர் சார்ந்த திட்டங்கள், முதியோர் நல மேம்பாட்டு திட்டங்கள், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் படிச்சிருப்போம். அது எல்லாமே நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் புதுசாக நீங்கள் படிக்கணும் இல்லை, நீ இதில் எதுவுமே நீங்கள் படிச்சது இல்லை, இந்த நிர்வாகம் சார்ந்த அழுகை சார்ந்த விஷயங்கள்ல நலத்திட்டங்கள் சார்ந்தது எதுவுமே நீங்கள் படிக்கலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கா வெங்கடேசனுடைய புத்தகம் வாங்கி படிச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு அது இந்த புக்கு வந்து நம்ம எக்கனாமிக்ஸ் சொல்கிறப்ப சொல்கிறோம், பா சிவா சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ்க்காக ஒரு புத்தகம் போட்டிருப்பாங்க. அந்த புத்தகம் வாங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு இந்த சிவா புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சென்ட்ரல் லெவலில் கொடுத்துருப்பாங்க. நமக்கு தமிழ்நாடு சேர்ந்த த தமிழ்நாடுக்கு தேவையான தகவல்கள் மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டா போதுமானதாக இருக்கும். ஓகேவா? இந்த டாபிக் இப்படி தான் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் நலத்திட்டங்களை பொறுத்த வரைக்கும். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்னே ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இயர் புக், அதாவது ஹிந்து இல்லைனா மனோரமா புத்தகம் வாங்கி பழைய வருடங்களுக்கு படிச்சுக்கிறது நல்லது. அப்போ பழைய வருடம் அப்படின்றப்ப எந்தெந்த வருடத்துலேருந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு குரூப் டூ ப்ரிலிம்ஸில் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, நமக்கு குரூப் ஃபோரில் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டாங்க, குரூப் ஃபோர் டூவில் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஃப்ளிப்கார்ட்டோட போட்ட ஒப்பந்தம் கேட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பழைய கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குறாங்க தான், அதுக்கும் ரொம்ப பழசாக போய் படிக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான தகவல்கள் படிச்சுக்கிறது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பாதி வரைக்கும் நம்ம ஒரு மிக முக்கியமான தகவல்கள். அப்போ அந்த மிக முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அரசின் திட்டங்கள், கொள்கைகள், இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும். அரசு நிறையா ஸ்கீம்ஸ் போட்டிருப்பாங்க, நிறையா பாலிசிஸ் கொண்டு வந்திருப்பாங்க. நமக்கு இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்தோன்னா ஸ்டார்டிங்கில் நமக்கு எக்கச்சக்கமான திட்டங்கள் போட்டாங்க, இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொள்கைகள்லாம் நிறையா அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் நம்ம படிச்சுக்கிற மாதிரி இருக்கும் இந்த பழைய வருடங்களுக்கு. புதிய வருடங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம A to Z current affairs படிச்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஆரம்பித்தாலும் சரி, அக்டோபர் மாதத்துல இருந்தாலாச்சும் என்ன பண்ணுங்க, அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வரைக்கும் நியூஸ் பேப்பரை வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்து தமிழ் திசை அப்படின்றத படிச்சிருங்க. கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நூறு கேள்விகளில் முப்பது கேள்விகள் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். அதே போல் இயர் புக் அப்படின்றப்ப ஹிந்து அல்லது மனோரமா கொடுத்துருக்கோம். இந்த இயர் புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தா பயப்படாதீங்க, பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதை யூனிட் வைஸ் பிரித்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். அந்த இந்து அல்லது மனோரமா அந்த இயர் புக்கில் நீங்கள் படிக்கிறப்ப என்னென்ன படிப்பீங்க, அந்த யூனிட் டூக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பீங்க, யூனிட் த்ரீக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பீங்க, unit four and unit five அதுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பீங்க. ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு படிச்சீங்கன்னா நாலு யூனிட்டுக்கு அந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க போறீங்க அப்படின்றப்ப அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே. அப்போ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸில் நமக்கு டேட்டா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் புத்தகம் வாங்கி படிச்சிருந்தீங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸுக்கு ப்ரிலிம்ஸுக்கு வேறு ஏதாச்சும் புத்தகங்கள் வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த புத்தகத்தை வச்சு நீங்கள் படிச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். அதாவது ஸ்கூல் புக்ஸ் இல்லாமல் வெளி சோர்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே பாலிட்டிக்கு படிச்சிருப்போம். ஸோ ஸ்கூல் புக்ஸ் தவிர அந்த புத்தகங்கள் படிச்சுக்கிறது ரொம்பவே கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக் படிக்கிறது என் ஏன் முக்கியம் அப்படின்றதையும் இங்கே சொல்கிறோம். ஸ்கூல் புக்கில் நமக்கு லெவன்த் டுவெல்த் புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கருத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நிறையா இருக்குது. அதாவது அந்த கான்செப்ட் கான்செப்ட் வைஸ் கொஷின்ஸ்னு சொல்லுவோம்ல, அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா தான் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் லெவன்த் டுவெல்த் பால் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் நிறையா இருக்குது. ஸோ லெவன்த் டுவெல்த் பொலிட்டிக்கல் சயின்ஸில் நம்ம மேலே இருக்கக்கூடிய யூனிட்ஸுக்கு அங்கங்கே கொடுத்துருக்கோம், இந்தந்த லெசன் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெசன் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. அந்த லெசனில் குறிப்பிட்ட பகுதி, அதாவது நமக்கு தேவையான பகுதிகள் நல்லா படிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த பாடம் முழுவதையும் ஒரு முறை படித்துக் கொள்வது நமக்கு என்ன யூஸாக இருக்கும், ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொஷின் நமக்கு அடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இங்கே முப்பது கொஷின் கேட்க போகிறாங்க அப்படின்றப்ப ஸ்டேட்மெண்ட் வைஸ் கொஷின்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் லெவன்த் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட்ஸ் படிச்சுட்டு போகிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஓல்டு டுவெல்த்து லாஸ்ட்டில் Twelfth new book political science லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு திருத்தங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நூற்றி மூ நூற்றி ஆறு அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு. அதில் நூற்றி மூணு இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸ்கூல் புக்கில் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி தரல. கரண்ட் எடிஷனில் நூற்றி அஞ்சு வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நூற்றி ஆறு அமெண்ட்மெண்ட் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் படிச்சுட்டு போகிறது நல்லதாக இருக்கும். நம்ம அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் படிச்சுக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. நமக்கு ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு அமெண்ட்மெண்ட் அங்கங்கே படிக்கிறப்ப நம்ம படிச்சிரும். இந்த அமெண்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம உட்காந்து என்ன பண்ணக்கூடாது, ஃபஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஹண்ட்ரட் அந்த அமெண்ட்மெண்ட்னு சொல்லி வரிசையாக மனப்பாடம் பண்ணோம்னா வேலைக்கே ஆகாது. டாபிக் வைஸ் அப்படியே ஆர்டராக வந்தோம்னா என்ன பண்ணியிருப்போம், நம்ம அங்கங்கே படிச்சிருப்போம். அப்போ அங்கங்கே படிச்சதை இந்த பாக்ஸ் பார்க்குறப்ப நமக்கு என்ன ஆகும், ரிவிஷன் ஆகும். ஸோ ரிவிஷனுக்கான இது மெத்தட் தான் இந்த அரசியலமைப்பு திருத்தங்கள் படிக்கிறது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த முதல் தலைப்பிற்கான வகுப்புகள், இந்த முதல் தலைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்புன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா. இந்த இந்திய அரசியலமைப்பு அதுலேருந்து இந்த டாப்பிக்ல இருந்து வரலாற்று பின்புலத்திலிருந்து அந்த அடிப்படை கடமைகள் வரைக்கும் ஒரு பத்து டாப்பிக்காக பிரித்து என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம கிளாஸஸ் போட்டிருக்கோம். ஓகேவா? பத்து டாப்பிக்காக கிளாஸ் போட்டிருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா இருபது என்ன பண்ணியிருப்போம், இருபது வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த பத்து டாபிக், இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய டாபிக் தான் எப்பயுமே முக்கியம்னு சொல்லுவோம். ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ வரைக்கும் நல்லா படிச்சுட்டு போயிடணும். எந்த ஆர்டிகல் கேட்டாலும் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் நம்ம சொல்லணும் அப்படின்ற லெவலில் நம்ம ஒரு விஷயம் இருக்குது. அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம். அந்த பத்து யூனிட்டுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிளாஸ் போட்டிருக்கோம். ஒரு இருபது கிளாஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் போட்டிருக்கோம். அது உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம், அந்த கிளாஸஸ் நீங்கள் கவனிச்சிக்கலாம். அது எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் யூனிட் ஃபைவ் பாலிட்டி அப்படின்னு சொல்லியே போட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருப்போம். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். அப்போ இதே போல் நம்ம கிளாஸ் எடுத்திருப்போம் இல்லையா, ஒரு நோட்ஸ் கிளாஸ் ஒரு நோட்ஸ் வச்சு எடுத்திருப்போம். இப்போ இந்த மாதிரி டைப் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம டைப் பண்ணி என்ன பண்ணியிருப்போம், கிளாஸ் எடுத்திருப்போம், புக்கு மாதிரியே ரெடி பண்ணியிருப்போம். அந்த புக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். அதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கீழே சொல்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் புக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நம்மள்ட்ட தமிழ் மீடியம் நோட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இல்லை நம்மள்ட்ட கிடையாது. ஓகேங்களா, அதையும் சொல்லிடுறோம். இங்கே எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புக் வேறு ஏதாச்சும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ சதீஷ்குமார் அவர்களுடைய புக்கு பிரகதீஷ் பப்ளிகேஷன்லேருந்து போட்டிருப்பாங்க. பாலிட்டிக்கு தமிழில் இருக்கும், அதை வாங்கி படிச்சுக்கலாம். இங்கிலீஷில் படிச்சிங்கன்னா எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச புக்கு லக்ஷ்மிகாந்த் புக்கை வாங்கி படிச்சுக்கலாம். அதே போல் நீங்கள் எந்த என்ன படித்தாலும் சரி என்ன பண்ணி ஆகணும், இந்த கா வெங்கடேசன் புக்கு நீங்கள் வாங்கி அந்த ஒரு ரெண்டு டாப்பிக்கு படிச்சே ஆகணும். அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் நோட்ஸ், உங்கள் சீனியர் நோட்ஸு அதெல்லாம் இருந்துச்சுன்னா, ஏன்னா ஏற்கனவே அந்த மாவட்ட நிர்வாகம் அப்படின்றதா இருந்தாலும் சரி, இந்த மின்னாளுகை சார்ந்த விஷயங்கள்லாம் இதெல்லாம் இதெல்லாம் இருந்தாலும் சரி, நமக்கு ஏற்கனவே மெயின்ஸில் இருந்த சப்ஜெக்ட்ஸ் தான். ஸோ அது வந்து உங்கள் சீனியர்ஸ் யாராச்சும் வச்சுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்கள்ட்ட வாங்கி படிச்சுக்கலாம். அதே போல் ப்ரிலிம்ஸ் தேர்வுக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு ஏதாச்சும் ஒரு இன்ஸ்டியூட் புக்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த புக்கை வச்சு படிச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா ஸ்கூல் புக்கில் நமக்கு டேட்டாஸ் கம்மியாக தான் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு பத்து டாபிக் சொன்னோம் இல்லையா, அந்த பத்து டாப்பிக்குமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். அதில் நமக்கு ஸ்கூல் புக்ஸ் டேட்டா அப்படின்றப்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கிறது பெட்ரு, வெளி புக்ஸ் வாங்கி படிச்சுக்கிறது நல்லது. ஓகேவா, ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நமக்கு ப்ரிலிம்ஸ்லேயே ஸ்கூல் புக்ஸ்லேருந்து வெளியே போய் தான் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இங்கேயும் அப்படி தான் கேட்க போகிறாங்க. பாலிட்டியில் முப்பது கொஸ்டின் கேட்க போகிறாங்க அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக வெளியில் புக் வாங்கி படிச்சுட்டு போகிறது நல்லது. யூனிட் ஒன்றை விட்டுருவோம். யூனிட் ஒன்று அப்படின்றது ஏற்கனவே கடல் மாதிரி, அது ஸ்கூல் புக்கில் இருக்கிறதே நம்மளால் முழுசாக படிக்க முடியாது. அதனால ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சுட்டு போயிடும். ஆனால் யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், ஸ்கூல் புக்கையும் படிச்சாகணும், வெளியே சோர்ஸ் வச்சு நீங்கள் சிலபஸ் வைஸும் ஒரு தடவை படிச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். ஓகேவா, ஓகே. அப்போ இதே போல் இந்த புக்ஸில் நம்ம கொடுத்துருக்க டாபிக் என்னால் அவ்வளோ புக் வாங்க முடியாது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வாங்கினாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக ஜெராக்ஸ் போட்டுக்கலாம். இல்லைனா நீங்கள் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தீங்க அப்படின்னா ஜெராக்ஸ் போட்டு படிச்சுக்கலாம். சேர்ந்து வாங்கி கூட படிச்சுக்கலாம். ஆளுக்கு நூறுரூவா போட்டால் நானூறுரூவா வந்துடும் இல்லையா, நீங்கள் சேர்ந்து வாங்கி கூட படிச்சுக்கலாம். ஓகேவா, ஓகே. எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரே புக் படிக்கிறது இல்லை. ஓகே, இப்போ நம்ம மேட்ருக்கு வரும். இந்த P D F where to study P D F நம்ம மேலே அங்கங்கே வச்சுட்டு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு யூனிட் டூ இந்த where to study P D F வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்து ரூபா நம்ம ப்ரைஸ் செட் பண்ணியிருக்கோம். அதே போல் polity notes சொன்னோம் இல்லையா, பாலிட்டி இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற டாப்பிக்லேருந்து அடிப்படை கடமைகள் வரைக்கும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டுமே அவைலபிளாக இருக்குது. தமிழில் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்குது. அதுக்கான கிளாஸஸும் நம்ம போட்டிருப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த கிளாஸில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா, இதுக்கான புக்கு மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த புக்குடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் வச்சிருக்கோம். ஓகேவா, அப்போது இதுக்கு ஒரு பத்து ரூபா, இது பத்து ரூபா. உங்களுக்கு எது வேணுமோ அது மட்டும் வாங்கிக்கலாம். இது நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்ல, உங்களுக்கு வேணும் இல்லை நான் வந்து ப்ரிலிம்ஸுக்கு வந்து ஸ்கூல் புக் மட்டும் தான் படிச்சுட்டு போனேன், அதனால் எனக்கு கண்டிப்பாக வெளி சோர்ஸ் நான் படித்தே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு இது வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிளாஸில் நம்ம சொன்னோம் இல்லையா, யூனிட் ஃபைவ் பாலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருப்போம். அதில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸை ஃபுல்லாக எடுத்து கொடுத்துருப்போம், ஒரு ஒரு கிளாஸும் எடுத்து கொடுத்துருப்போம். அதுதான் இதான் அந்த புக்கு உங்களுக்கு சாம்பிள் காட்டுறோம் பார்த்துங்க. இதுதான் மொத்தம் பத்து டாப்பிக்காக பிரித்து எழுபத்தி ரெண்டு பக்கம் இண்டெக்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். மொத்தம் எழுபத்தி நாலு பக்கம் இருக்குது இதில். அதையும் சொல்லிடுறோம். நமக்கு இந்திய வரலாற்றின் இந்திய அரசியலமைப்பின் வரலாற்று பின்புலம் அப்படின்றதுலேருந்து நமக்கு கடைசியாக அடிப்படை கடமைகள் வரைக்கும் போகுது. எல்லாத்தையுமே உங்களுக்கு இன்டெப்த்தாக எடுத்து கொடுத்துருப்போம். இந்த லெவலில் நீங்கள் படிச்சுட்டு போகிறது பெட்டராக இருக்கும் அப்படின்றதுனால தான் மெயின்ஸ் அப்படின்றப்போ நம்ம கண்டிப்பாக இதெல்லாம் படிச்சுட்டு போகிறது பெட்டராக தான் இருக்கும். அதனால தான் நம்ம அதை போட்டிருக்கோம். வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை கண்டிப்பாக இதை தான் நீங்கள் வாங்கணும்னு சொல்லலை யாருமே. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லையா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இன்ஸ்டியூட் புக் வச்சுருந்தீங்க, நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறோம். நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு எந்த புக்கு வச்சு படிச்சிங்களோ அந்த புக்லேயே இந்த விஷயங்கள்லாம் படிச்சுக்கிறது நல்லது தான். இல்லை நான் ப்ரிலிம்ஸுக்கு ஸ்கூல் புக் மட்டும்தான் படித்தேன் அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வெளி சோர்ஸ் போய் வேறு ஏதாச்சும் சோர்ஸ், இப்போ நம்ம சோர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி படிச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம ரிவிஷன் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும், புதுசாக படிக்கிறப்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இதுதான் சொல்ல வந்தோம். ஓகே, இந்த பிடிஎஃப் என்ன பத்து ரூபா, இது இருபத்தஞ்சு ரூபா. ஓகே, இது நமக்கு நார்மலாக பண்ணுறதான். நம்ம மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் seven zero one zero nine seven one three six four அப்படின்றது நம்ம வாட்ஸ்அப் நம்பர். நம்முடைய பேமெண்ட் யூபிஐ ஐடி ஒன்று, இந்த யூபிஐ ஐடிக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். Seven zero one zero nine seven one three six four at OK biz Axis அப்படின்ற ஒரு யூபிஐ ஐடிக்கு நீங்கள் பண்ணலாம். இல்லை யூபிஐ ஐடியில் எனக்கு பண்ண தரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. ஒருவேளை உங்களுக்கு யூபிஐ ஐடியில் பேமெண்ட் பண்ண தரல அப்படின்னா இந்த ஸ்க்ரீனை அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இப்போ அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அதை நீங்கள் கூகுள் பேலையோ உங்களுடைய பேமெண்ட் ஆப்லையோ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்கேன்னு சொல்லி வரும் இல்லையா, ஸ்கேன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் அப்லோட் ஃப்ரம் கேலரி அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நேம் வந்து சரவணகுமார் எஸ் அப்படின்னு சொல்லி வரும். இல்லைனா People's Heroes Academy, இல்லைனா ph academy அப்படின்னு சொல்லி வரும். நீங்கள் அதுக்கு போடலாம். நீங்கள் பேமெண்ட் போட்டுட்டு நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா என்ன பண்ணிடுவோம், நம்ம உங்களுக்கு அனுப்பி வச்சிடறோம். அதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறப்ப நீங்கள் என்ன சொல்லுங்கள், தெளிவாக எனக்கு என்ன வேணும் அப்படின்றத சொல்லி அனுப்பிடுங்க. பத்து ரூபா அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஒன்று வேணுமா யூனிட் டூ வேணுமா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக தெரியாது. அதனால் நீங்கள் அமௌண்ட் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு unit two where to study P D F வேணும், மெயின்ஸுக்கு polity notes வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை போட்டு விட்டீங்கன்னா நம்ம உங்களுக்கு என்ன பண்ணிடலாம், கரெக்டாக அனுப்பிடலாம். ஓகேவா? ஓகே, இதில் வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்காது அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் ஆ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இல்லை என்னால் இந்த அமௌண்ட் கட்ட முடியாது, இதுதான் முக்கியமான விஷயம். நான் என்னால் அமௌண்ட் கட்ட முடியாது, என்னால் இந்த அமௌண்ட் கட்ட முடியாது, நான் கொஞ்சம் கஷ்டப்படுறேன் அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களை அனுப்பி வரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஓகே, நம்ம இதுக்காக கூச்ச பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. நம்ம நார்மலாக இது கொடுத்துக்கிட்டு இருந்தது தான். இப்போ ஒரு சில காரணங்களுக்காக நம்ம கொடுக்க வேண்டிய நிலைமையில இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம இதே போல் மற்றொரு வகுப்பில் சந்திப்போம். வேறு யூனிட்ஸ்க்கும் நமக்கு unit three, unit four, unit five இதுக்குமே நம்ம சீக்கிரமாக நம்ம அப்டேட் பண்ணி உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோ போடுறோம். ஓகேவா? ஓகே, நம்ம அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.